தகுதியின் அடிப்படையில் என்ன, இன்னைக்கு நாம நிக்க வேண்டிய இடத்துல இன்னும் எத்தனையோ பேர் இருந்திருப்பாங்க. அதாவது தாவீதுக்கு முன்னாக 7 பேர். இந்த கணக்கை மனசுல வச்சுக்கோங்க. தாவீதுக்கு முன்னாக 7 பேர். ஆமென். ஆண்டவர் அந்த சீட்ல உட்காரவே விடல, அந்த தைல கொம்பை வந்து கமத்தவே விடல, அவ்வளவுதான். சாமுவேல் சொல்றார், இவனாக்கும் அப்படிங்கிறார். ஈசாய் வந்து எலியாப ஃப்ரெண்ட்ல தள்ளுறான். சாமுவேல் சொல்றார், இவனாக்கும். ஈசாயும் சாமுவேலும் இந்த விஷயத்துல சேர்ந்துட்டாங்க. தகுதியின் அடிப்படையில தெரிந்தெடுக்க. ஆனா கர்த்தர் தாவீதின் பக்கம் நிற்கிறார். இதுதான் இரக்கம். கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். கர்த்தர் ஒருவரே. இன்னைக்கு உறவுகள் எல்லாம் ஒரு பக்கம் சேர்த்துருவாங்க. ஏன்னா நீங்க இதை புரியும், நான் தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டவர், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை. சாமுவேல் எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி, அவருக்கு தெரியும்ல. ஆனா இந்த விஷயத்துல ஈசாய் கூட நிற்கிறார். தாவீது அங்க இல்ல, அங்க சீன்லயே இல்ல. தாவீது எங்கேயோ இருக்கிறான். எங்கேயோ இருக்கிறவனுக்காக இங்க கர்த்தர் சீனையே சேஞ்ச் பண்றார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சாமுவேல் வந்தது விருந்து சாப்பிட. ஆனா அந்த இடத்துல ஃபாஸ்டிங் பிரேயர் போட வச்சார் ஆண்டவர். ஹல்லேலூயா, ஆமென். பண்டிகை நாளை உபவாச நாளாக்கினார். சீனை சேஞ்ச் பண்றார். காட்சி மாறுது, கேரக்டர் சேஞ்ச் ஆகுது. தாவீது உள்ள வந்ததும் உபவாச நாள் பண்டிகை நாளாய் மாறுகிறது. கர்த்தருடைய இரக்கம். ஆமென்.